மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
அப்படின்னா இப்போ அவங்க வந்து அவங்க அப்பா எப்படி கை கட்டிட்டு புறங்கை கட்டிட்டு நிற்பாரோ அப்படி பையன் நிற்பான். உடல் கூறு அப்படி இருக்கும். ஆனால் இன்னைக்கு செயற்கை கருத்தரிப்பு அப்படிங்கிறது யாரோட ஜீன் எடுத்து வைக்கிறாங்க அப்படிங்கிறது யாருக்கு தெரியும்? அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நார்த் இந்தியன் பசங்களை கொண்டு வந்து ஒரு நாலஞ்சு வீடு எடுத்து தங்க வச்சுருக்காங்க. அவன் வந்து செவன் கொடுக்குறது மட்டும்தான் அவனோட ஒர்க்.
ம். விந்தணுக்களை தானம் பண்றதா?
விந்தணுக்களை வந்து தானம் பண்ணுறது மட்டும்தான் அவனோட வேலை. என்ன சொல்லுவாங்கன்னா சித்த வைத்தியத்தில் விந்து கட்ட தெரியாதவன் துப்பு கட்டவன் அப்படிம்பாங்க.
ம் ம்.
அன்னைக்கு கல்யாணம் ஆன புது மாப்பிள்ளைக்கு பார்த்தீங்கன்னா உளுந்தங்கஞ்சி செஞ்சு தருவாங்க.
உளுந்தங்கஞ்சி செய்வாங்க.
உளுந்த உளுந்தையும் கருப்பட்டியும் போட்டு ஆட்டி ஆட்டி கொடுப்பாங்க.
ம்.
நீங்கள் பிராய்லர் கோழி முட்டை சாப்பிடும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆனால் பொண்ணான்னு யாருமே இது வரைக்கும் வந்து கண்டுபிடிக்கல. அது ஒரு பிராய்லர்.
ஓகே ஓகே. ஆஹா.
அப்போ அது என்ன ஹார்மோன்ஸை கொடுக்கும்? ஆண்களுக்கான ஹார்மோன்ஸ் கொடுக்குமா, பெண்களுக்கான ஹார்மோன்ஸ் கொடுக்குமா?
ஓ! Okay okay.
இன்றைக்கி நிறைய பொம்பளை பிள்ளைங்க மீசையோடு சுற்றிட்டு இருக்காங்க. அந்த முட்டை சைவ முட்டைன்னு சொல்லி சைவத்தில் சேர்த்துருக்கீங்க, அது குஞ்சு பொரிக்குமா? குஞ்சு பொரிக்காது. அப்போ மலட்டுத்தன்மை தானே அதில் இருக்குது.
அப்ப அதுல புரோட்டீன் இருக்குன்னு சொல்றாங்களே.
புரோட்டீன் என் உணவில் எல்லாத்துலேயுமே இருக்கே.
அப்ப நம்ம டேஸ்ட்டுக்கு மட்டும் அடிக்ட் ஆயிருக்கோம்.
தன்னோட இனத்தையே விருத்தி பண்ண முடியாத ஒரு முட்டையை நம்ம எதுக்காக சாப்பிடணும்?
அப்ப நம்ம வெறும் டேஸ்ட்டுக்காக மட்டுமே அடிக்ட் ஆயிட்டு இருக்கோம் அதுல.
ஆமாம்.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இயற்கை, இயற்கை சார்ந்த உணவு, நம்மளுடைய பழக்க வழக்கங்களை பத்தி போன முறை நம்மளுடைய ராணியம்மா பேசின விஷயத்துக்கு நீங்க அவ்வளோ பேர் ஆதரவு கொடுத்துருக்கீங்க, பல லட்சம் மக்கள் பார்த்துருக்கீங்க. தொடர்ந்து நம்மளுடைய இயற்கை உணவு பழக்க வழக்கங்கள் நிறைய விஷயங்கள் பேச போறோம். அம்மா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேங்க.
லாஸ்ட் டைம் நீங்க நிறைய பேசின நிறைய விஷயங்கள் தான் நம்மளுடைய இயற்கையை சுற்றி இருக்கக்கூடிய உணவு பழக்க வழக்கங்களை நம்மளை எப்படி மாற்றி அமைச்சுக்கலாம், அது மூலமா நம்மளுடைய உடல் நலன்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய கேன்சரை கூட நம்மளுடைய தாய் வழி, அதாவது நம்மளுடைய இயற்கை தமிழர்களுடைய உணவு பழக்க வழக்கங்களால் எப்படி மாற்றி அமைக்கலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. இன்னைக்கு என்னத்தை பற்றி பேச போறோம், அதுக்கு ஆர்வமாக நான் காத்துட்டு இருக்கேன்.
இன்றைக்கி என்னென்னா இந்த குழந்தை பேரின்மை, அதாவது பார்த்திங்கன்னா செயற்கை கருத்தரிப்பு, செயற்கை பிரசவங்கிறது தான் இவ்வளோ நாளாக போயிட்டு இருந்தது.
நிறைய இருக்கு.
இப்போ செய செயற்கை கருத்தரிப்பு அப்படிங்கிறதுமே பார்த்திங்கன்னா ஒரு இஎம்ஐ மூலிமா செயற்கை கருத்தரிப்பு குழந்தை பெற்றுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து போயிட்டுருக்கு.
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி முதல்ல சுகப்பிரசவம் இருக்கும், அதுக்கப்புறம் சிசேரியன் சொல்லுவாங்க, அதாவது செயற்கை முறையில இது, அதுக்கப்புறம் இப்போ விந்தணுக்களே செயற்கையா புகுத்தி கருத்தரிப்பே பண்றாங்க.
ஸோ ஆமாம் ஆமாம் ம் கருத்தரிப்பே ஆ
ஸோ மெடிக்கல் இது எல்லாமே செயற்கையாகவே உருவாக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக. ஏன்னா ஒரு பிரசவம் அப்படிங்கிறது ஒரு கரு உருவாகுங்கிறது இனச்சேர்க்கை மூலிமா உருவாகும், ஊசி மூலிமா உருவாகக்கூடாது.
நிச்சயமா.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டு மாட்டுக்கு மட்டும்தான் வந்து ஊசி மூலிமா கருத்தரிப்பு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு காளையை சேர்த்தாங்க, அதுக்கப்புறம் வந்து காளைக்கிட்ட மாடை ஓட்டிகிட்டு போகாமல் ஊசியை கொண்டு வந்து புகுத்தி அது வந்து செயற்கை கருத்தரிப்பு கொண்டு வந்தாங்க. ஆனால் இப்போ மனித இனத்துக்குமே பார்த்தீங்கன்னா செயற்கை கருத்தரிப்பு அப்படிங்கிறத கொண்டு வந்துட்டாங்க. அப்போ ஒரு ஒரு இனச்சேர்க்கையில் இரண்டு மனங்கள் ஒன்று சேராமல், ஒரு இரண்டு உடல்கள் ஒன்று சேராமல் ஒரு கருத்தரிப்பு அப்படிங்கிறது எப்படி வந்து ஒரு ஈடுபாட்டை கொடுக்கும்?
அப்போ இப்போ அதுக்கு வாய்ப்பு இல்லாதவங்க அப்படி போறாங்க. அப்போ அது மூலமா ஒரு குழந்தை பெறுது.
ஆமாங்க.
இப்போ அந்த குழந்தையினுடைய எதிர்காலம் இல்லை அதனுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
ஆரோக்கியம் அப்படிங்கிறது அவங்க கொடுக்குற உணவுகளை பொறுத்து இருக்கும். ஆனால் பழக்க வழக்கங்கள் இப்போ வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வைத்தியர்கிட்ட போய் நம்ம நாடி பார்க்குறோம் அப்படிங்கிறப்போ இன்னொரோட பேரன் இன்னொரோட பையன் அப்படிங்கிறது அந்த நாடியை வச்சு சொல்லிடுவாங்க. ஸோ அந்த பாரம்பரியத்தை அவங்களோட நாடி, நட, உடை, பாவனை இதை வச்சு அவங்க சொல்லிடுவாங்க. ஒரு ஸ்டைலு எப்படின்னா டிஎன்ஏ வச்சு அவங்க வந்து சொல்லிடுவாங்க.
அந்த டிஎன்ஏன்னு சொல்லுவாங்க. ஆ
எப்படின்னா இப்போ அவங்க வந்து அவங்க அப்பா எப்படி கை கட்டிட்டு புறங்கை கட்டிட்டு நிற்பாரோ அப்படி பையன் நிற்பான்.
நான் ஆமாம்.
அவர் எப்படி என்ன ஸ்டைலில் வந்து எடுத்து சாப்பிடுவாரோ நடப்பாரோ அது போல் பையன் நடப்பான்.
ம்
உடல் கூறு அப்படி இருக்கும். ஆனால் இன்றைக்கி செயற்கை கருத்தரிப்பு அப்படிங்கிறது யாரோட ஜீன் எடுத்து வைக்கிறாங்க அப்படிங்கிறது யாருக்கு தெரியும்?
தெரியாது.
அன்றைக்கி ஒரு ஒரு ஊர், நான் அந்த ஊர் பேர் சொல்ல விரும்பல, அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நார்த் இந்தியன் பசங்களை கொண்டு வந்து ஒரு நாலஞ்சு வீடு எடுத்து தங்க வச்சுருக்காங்க. நல்ல ஃபுட்டு கொடுத்து என்ன அவனோட ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை அவன் வந்து செவன் கொடுக்குறது மட்டும்தான் அவனோட ஒர்க்.
ம் விந்தணுக்களை தானம் பண்ணுறதா?
விந்தணுக்களை வந்து தானம் பண்ணுறது மட்டும்தான் அவனோட வேலை. அதுக்காக சேலரி கொடுத்து கொண்டு வந்து பசங்களை வச்சுருக்காங்க. அப்போ அவங்களோட பழக்க வழக்கங்கள், உணவு முறை எப்படி இருக்கும், நம்மளோட பழக்க வழக்கம் உணவு முறை எப்படி இருக்கும், இந்த தமிழர்களோட ஒரு இனமே அழியக்கூடிய ஒரு சூழல் வந்து இந்த செயற்கை கருப்பு கருத்தரிப்புனால மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ம்
அதுதாங்கண்ணே. அதாவது நீங்கள் அவங்க தாத்தா, இப்போ உங்கள் தாத்தா கூட பிறந்தது எத்தனை பேருக்கு?
ஒரு எட்டு பேர் அந்த மாதிரி இருப்பாங்க.
எட்டு பேர்.
ஆமாம்.
அடுத்தது உங்கள் அப்பா கூட பிறந்தது
அவங்க ஒரு நாலு பேர் அந்த மாதிரி இருப்பாங்க. ஆ
நாலு பேர், அஞ்சு பேர். இப்போ உங்களோட பிறந்தது ஒருத்தர் தான்.
ஒருத்தர் தான். ஆமாம்
இப்போ இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளார உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயோ இல்லை ரிலேஷன் சர்க்கிள்லேயோ மேரேஜ் ஆனவங்க எவ்வளோ பேருக்கு குழந்தை பிறந்திருக்கு?
ஆமாம். ஒரு சிக்ஸ்டி ஃபார்ட்டி தான். ஆ ஆமாம் ஆமாம்.
சிக்ஸ்டி ஃபார்ட்டி தான். ஃபார்ட்டி தான் உருவாயிருக்கு. சிக்ஸ்டி வந்து இன்றைக்கி குழந்தைங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது.
ட்ரீட்மெண்ட்காக நிச்சயமா.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே அவங்க செயற்கை கருத்தரிப்புக்கு போகிறாங்க. அந்த செயற்கை கருத்தரிப்புலேயும் என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கரு பதினஞ்சு கருன்னு உருவாகி அதுக்கப்புறம் அதையும் வந்து டிஎன்சி பண்ணி அந்த கருவை ஃபுல்லாமே அழிச்சு இந்த ஹார்மோன் இன்பேலன்ஸில் என்ன ஆகுன்னா இந்த பொண்ணுங்க சின்ன பொண்ணு நல்ல இவ்வளோ பெருசு உப்பிடுறாங்க. நல்லா அந்த அந்த பொண்ணோட அந்த ஹார்மோன் ப்ராப்ளத்தினால அந்த பொண்ணு உடம்பு வந்து நல்லா பெருசாகி ஒரு பெரிய லேடி மாதிரி அவங்க வந்து ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ஹெல்த் வந்து ஃபுல்லாக பாதிக்குது. மந்த்லி வரக்கூடிய அந்த சைக்கிளிங், அந்த ஒரு பீரியட் சைக்கிளிங்கோ மாதவிடாய் சுழற்சி, இது எதுவுமே வந்து ஒரு முறையாக நடக்காமல் அந்த பொண்ணு ரொம்ப வந்து ஹெல்த் ரீதியாக பாதிக்கப்படுறாங்க.
மாதவிடாய் சுழற்சி. ம்
ஸோ இப்படி ஒரு சூழல் இருக்கும்போது இப்போ உங்கள் தலைமுறையே வந்து உங்களோட உங்கள் ஏஜுக்கு திருமணமானவங்க இந்த ஒன் இயர்க்குள்ளார குழந்தைங்கிறது கேள்விக்குறியாக இருக்கும்போது அடுத்த தலைமுறை என்ன ஆக போகுது?
அப்போ இந்த செயற்கை கருத்தரிப்புங்கிறது ரொம்ப யூஸ்வல் ஆகிடும்.
ஆமாம். அப்போது நம்மளோட அந்த ஒரு பாரம்பரியம், ஒரு சொந்த பந்தம், ஒரு ரிலேஷன்ஷிப், இப்போ நம்ம ஒரு சித்தப்பா பெரியப்பாவுக்கு ஒரு பிரச்சனை, அத்தை வீட்டில் ஒரு பிரச்சனைனா நம்மளை அறியாமல் நம்மளோட ஒரு எண்ணம் அங்கே போகும். அவங்கள வந்து நம்ம வந்து கூட போய் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் போகும். ஆனால் இது மாறுறப்போ மரபுகள் எல்லாமே மாறுது அப்படிங்கிறப்போ எப்படி அந்த ஒரு பற்றுதல் இருக்கும்?
உணர்வுகளே இருக்காது.
இருக்காது, எதுவுமே இருக்காது. ஸோ அப்படிங்கிறப்ப நம்ம வந்து ஒரு இயற்கை கருத்தரிப்புக்கு முதல்ல வந்து நம்ம வந்து தயாராகணும்.
தயார்படுது.
அப்போ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வயசுலேருந்தே நம்ம தயார் பண்ணாதான் உண்டு.
ம் ம்
இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு பொண்ணோ ஒரு பையனோ கல்யாணம் ஆனதுக்கப்புறம், அதுவும் சொல்லப்போனால் கல்யாணம் ஆனப்போ கூட ஒரு பொண்ணுக்கு தான் நம்ம கேர் எடுக்கிறோம்.
ம்
அந்த பொண்ணு கன்சீவ் ஆகணும், அந்த பொண்ணு குழந்தை பிறக்கணும். அதுவும் சொல்லப்போனால் கன்சீவ் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம கேர் எடுக்கிறோம்.
ம்
அந்த பத்து மாதம் வரைக்கும் அந்த பொண்ணுக்கு என்னெல்லாம் பிடிக்கும் அதெல்லாம் வாங்கி தர்றது, அந்த பொண்ணுக்கு என்னெல்லாம் ஹெல்த்து, அந்த வ வயிற்றுக்குள்ளே இருக்க குழந்தைக்கு என்னெல்லாம் ஹெல்த்து அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோமே தவிர அதுக்கப்புறம் நம்ம அதை கண்டுக்கிறதே இல்லை,
அந்த பையனுக்கும் எதுவுமே கண்டுக்கிறது கிடையாது.
எதுவுமே கண்டுக்கிறது கிடையாது. இன்றைக்கி ஒரு பொண்ணு வயசுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா வீட்டில் சொல்லிக் கொடுக்குறாங்க என்னெல்லாம் மாற்றம் வரும் அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்லி கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
உடல் ரீதியாக மன ரீதியாக அந்த பொண்ணு ஒரு ஏஜ் அட்டன் பண்ணுற சமயத்துலேருந்து அந்த பொண்ணுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் பசங்களுக்கு அந்த பையன் வயசுக்கு வந்துட்டான், உடம்புல என்னெல்லாம் மாற்றம் வரும், ஒரு மீசை முளைக்கிற பருவத்தில் அவனுக்கு என்னெல்லாம் ஹார்மோன் சேஞ்சஸ் வரும், அதை யாருமே சொல்லித்தரதில்லை.
ம் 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 நிச்சயமா.
அப்போ வந்து தாத்தா கூட அப்பா கூட மாமா கூட அப்படி அந்த பசங்க பழகும்போது அவங்க விளையாட்டுத்தனமாக அதை சொல்லி கொடுத்துருவாங்க.
ம் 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 ம்
கேலியா கிண்டலா, என்ன மாப்பிள்ளை வயசு கொண்டியாட்டிருக்கு, அப்புறம் மீசையெல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க வந்து கிண்டலாகவே ஒரு உணர்வுகளை வந்து சொல்லி கொடுத்தாங்க.
ம் ம்
ஆனால் இப்போ யார் கூடயும் நம்ம பழக விடுறதே இல்லையே, தனியாகவே தானே வச்சுருக்குறோம்.
நம்ம தனியாவே செப்பரேட் ஆயிட்டோம்.
தூங்கும்போது கூட அந்த பையனை வந்து நம்ம ஒரு தனி ரூமில் தான் தூங்க வைக்கிறோம். பேரண்ட்ஸ் தனி ரூம்லேயும் அந்த குழந்தை தனி ரூம்லேயும் தான் தூங்குது. இன்றைக்கி செல்ஃபோன் கூட தான் அந்த குழந்தை வாழுது. ஒரு பேரண்ட்ஸ் கூடயோ ரிலேஷன்ஸ் கூடயோ அந்த குழந்தை வந்து வாழ்கிறதுக்கான சூழல் மாறிடுச்சு. அப்படிங்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, நிறைய ஒரு தவறான காட்சிகளை பார்க்கும்போது தவறான வழிக்கு இந்த குழந்தைங்க போய் சின்ன வயசுலேயே பார்த்திங்கன்னா கைப்பழக்கம் இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளத்தினால அந்த குழந்தைங்களோட அணுக்கள் வந்து நிறைய வேஸ்ட்டாக போகுது. ஸோ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு ஒரு குழந்தைய பெறக்கூடிய ஒரு தன்மையை அந்த குழந்தை இறந்துருது, இழந்துடுறாங்க. ஸோ அதை வந்து நம்ம வந்து மாற்றணும். அந்த குழந்தைங்களுக்கு அதை ஒரு ஒரு கல்வியை நம்ம கொடுக்கணும்.
அது நிச்சயமா. அப்ப நீங்க சொல்றது படி பாத்தீங்கன்னா இப்ப இந்த பழக்க வழக்கங்கள் இந்த செயற்கை கருத்தரிப்பு மூலமா டோட்டலா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இயற்கை சார்ந்த நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், குறிப்பா உணவு மூலியமா ஆரம்பத்திலிருந்தே இதை நம்ம பயிற்சி பண்ணோம் அப்படின்னா அந்த பிரச்சனைக்குள்ள போக வேண்டிய அவசியம் இருக்காது.
கண்டிப்பாக
அப்படி ஆரம்பத்திலிருந்தே இயற்கை சார்ந்த உணவுகள் ஆண்மை அதிகரிக்கக்கூடியது இல்ல குழந்தை பெறக்கூடிய விஷயங்களை அதிகரிக்கக்கூடியது அப்படின்னா நம்மளுடைய தமிழர்களுடைய கலாச்சாரத்துல என்னென்ன உணவு வகைகள் அப்படி இருக்குமா?
நம்ம தமிழர் கலாச்சாரத்துலன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே உணவுகள் வந்து நம்ம எப்படி கொடுக்குறோம். அப்போ உங்கள் தாத்தா பாட்டிலாம் என்ன மாதிரியான பழங்கள் சாப்பிட்டாங்க?
அப்போ அங்கே வாழைப்பழம் நிறையா சாப்பிட்ருப்பாங்க. வாழைப்பழம் நிறையா, பப்பாளி இருக்கும், நெல்லிக்காய், கொய்யா.
சாப்பிடுவாங்க. ஆ ம் இது எல்லாமே விதையோடு சாப்பிட்டாங்களா?
ஆமாம், அது நானே சாப்பிட்ருக்கேன், விதையா இருக்கும்.
ஆ விதையோட அந்த விதையுள்ள பழங்கள், விதையோடு சாப்பிடணுங்கிற தண்ணியும் விதையுள்ள பழங்களை வந்து நம்ம சாப்பிட்டோம்.
ஆமாம், ம் கண்டிப்பா.
இன்றைக்கி ஹைப்ரிட் பப்பாளி பழத்தில் விதை இருக்கா?
இல்லை இல்லை.
இதே வாழைப்பழம் வந்து நம்ம நம்ம நாட்டு ரக வாழைப்பழங்கள் போய் இன்றைக்கி வாழை மரத்துலேயே வந்து ஊசி போடுற அளவுக்கு வந்துருச்சு. அதே மாதிரி கீரைகள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைய ஹைப்ரிட் கீரைகள், மருந்தடிச்ச கீரை.
நல்ல ஒரு இயற்கை முறையில் விளைஞ்ச கீரையாக இருந்ததுன்னா அந்த கீரை காஞ்சு போகுமே தவிர அழுகி போகாது. ஆனால் மருந்தடிச்ச கீரைகள் வந்து அழுகி போகுது. ஸோ அப்படிங்கிறப்போ அழுகக்கூடிய பொருட்கள், ரெண்டாவது ஹைப்ரிட் விதை இல்லாத பொருட்கள். ஒரு பொருள் விதையே இல்லை, அது எப்படி அதோட இனத்தை பெருக்கும்? அப்போ ஒரு விதையே இல்லாத ஒரு உணவை நம்ம எடுக்கும்போது இந்த பசங்களுக்கு எப்படி வந்து ஒரு விதைகள் விந்தணுக்கள் உருவாகும்? ஸோ அப்போ விதையுள்ள பழங்கள், நாட்டு ரக பழங்கள், அடுத்து பார்த்திங்கன்னா மருந்தடிக்காத கீரைகள், நாட்டு ரக காய்கறிகள், முடிஞ்ச வரைக்கும் கொடி காய்கறிகள், இதெல்லாம் வந்து நிறையா அவங்க சாப்பிட்டுட்டு வராங்க அப்படின்னா விந்தணுக்கள் வந்து அதிகமாக கிடைக்கும். இன்னொன்று ஒற்றை கிளை உள்ள மரங்கள்.
ம்.
எதெல்லாம் ஒற்றை கிளை இருக்கும்? நம்மளையோட உயரமாக வளர்ந்து ஒற்றை கிளை இருக்கக்கூடிய மரங்கள் தென்னை,
தேன், தென்னை, பப்பாளி,
பப்பாளி, பனை, ம் வாழை, இது எல்லாமே வந்து ஒற்றை கிளை இருக்கக்கூடிய மரங்கள்.
ஆ பனை பனை ஆ வாழை, ஆ இதெல்லாமே ஓற்றை.
இந்த ஒற்றை கிளை இருக்கிறது எல்லாமே உடம்பு குளிர்ச்சி தருமா?
நிச்சயமா நிச்சயமா.
தென்னை, பனை, பப்பாளி, இது எல்லாமே வந்து குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது. இது எல்லாமே வந்து நமக்கு ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடியது. நம்மளையோட உயரமாக வளர்கிற ஒற்றை கிளை உள்ள எல்லா மரங்களுமே நமக்கு ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடியது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பனங்கிழங்கு, அடுத்து வந்து பனங்கற்கண்டு, பனங்கருப்பட்டி, அப்போல்லாம் நிறைய நம்ம பெரியவங்க பார்த்திங்கன்னா நொங்கு நிறைய சாப்பிடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அடுத்தது இந்த தெளுவுன்னு சொல்லக்கூடிய பதனி.
ஆ பதனி.
இந்த வெய்ய காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னா காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம பெரியவங்க எல்லாருமே ஆறு மணிக்கு அந்த பதனி மரத்திட்ட போய் நிற்பாங்க, அந்த பதனி குடிப்பாங்க.
நிச்சயமா அந்த பதனி குடிப்பாங்க.
அது என்ன ஆகும்னா நமக்கு உடல் சூட்டை வந்து குறைக்கும்.
ம் ம் ம்
அதே போல் தென்னை, தென்னங்கல், தேங்காய் பால், இளநீர், இது போல் நிறைய உணவுகள் வந்து சாப்பிட்டாங்க.
இளநீ,
ஸோ இது எல்லாமே வந்து நமக்கு ஆற்றலை வந்து அதிகப்படுத்தக்கூடிய உணவுகள்.
ம்.
ஸோ உடம்பு சூடு அதிகமாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், விந்து வந்து நீத்து போய் வேஸ்ட்டாக போயிடும்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அது நீத்து போகக்கூடிய தன்மை இருக்கும். ஒரு நீத்து போச்சு அப்படின்னா ஒன்று தூக்கத்துலேயோ இல்லை யூரின்லேயோ அது வேஸ்ட்டாக வந்து வெளியில் போகும்.
ம்
என்ன சொல்லுவாங்கன்னா சித்த வைத்தியத்தில் விந்து கட்ட தெரியாதவன் துப்பு கட்டவன் அப்படிம்பாங்க.
ம் ம்
விந்து கட்ட தெரியாதவன் வாழை கட்டவன்.
ம்
அப்போ வாழ தகுதி இல்லாத ஒரு ஆண்மகனாக அவன் மாறக்கூடிய தன்மை வந்து உடம்பு சூடு அதிகமான வருது. இன்றைக்கி என்னன்னா நிறைய ரேடியேஷனில் உடம்பு சூடாகிட்டே தான் இருக்குது.
இந்த லேப்டாப் மடியில் வைக்கிறது, சிபியூ பக்கத்தில் உட்காரு,
ஆமாம், நிறைய இருக்குக்குன்னு. இப்போது நம்ம வந்து லேப்டாப் இல்லாமல் இனிமேல் வாழ முடியாது, ரேடியேஷன் மொபைல் இல்லாமல் வாழ முடியாது, அந்த ஒரு சூழலுக்கு வந்துட்டோம். ஸோ அதுக்காக நம்ம வந்து வாழ்வியலை மாற்றிக்கவும் முடியாது. என்ன பண்ணலாம்னா நம்ம பழக்க வழக்கத்தை மாற்றலாம். இப்போ உடம்பு சூடாகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம். ஒரு சீரக தண்ணி வந்து நம்ம குடிக்கலாம். நிறைய இந்த தேங்காய், பனை இது போல் உணவுகள் வந்து உடலை குளிர்ச்சி பண்ணக்கூடிய உணவுகள் நிறைய எடுக்கலாம். சீரக தண்ணி, சோம்பு தண்ணி, நன்னாரி வெட்டி வேர் போட்ட தண்ணி, இதெல்லாம் வந்து அவங்க நிறைய எடுத்துக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து உடலில் கழிவுகள் தேங்காமல் இருக்கிறதுக்கு நல்ல உணவுகள் எடுக்கலாம். அதாவது நிறைய ரசாயனம் இருக்கக்கூடிய உணவுகள் எடுக்காமல் நல்ல உணவுகள் வந்து எடுக்கலாம். முளைக்கட்டிய பயிர் ஒரு ஏழு நாளில் வந்து அது பயிராகி வளரக்கூடிய தன்மை இருக்கக்கூடியது முளைக்கட்டிய பயிர் வந்து நம்ம நிறையா எடுக்கலாம். வெந்தயத்தை முளை கட்டி சாப்பிட்லாம். பச்சை பயிறு புரோட்டீன் நிறையா இருக்கும், அதை வந்து நம்ம நிறையா முளை கட்டி சாப்பிட்லாம். கருப்பு உளுந்து, உளுந்தை வந்து நம்ம நிறையா அன்றைக்கி கல்யாணம் ஆன புது மாப்பிள்ளைக்கு பார்த்தீங்கன்னா உளுந்தங்கஞ்சி செஞ்சு தருவாங்க.
உளுந்தங்கஞ்சி செய்வாங்க.
உளுந்த உளுந்தையும் கருப்பட்டியும் போட்டு ஆட்டி ஆட்டி கொடுப்பாங்க.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து உளுந்து வந்து நம்ம நிறையா கொடுக்கலாம். அது திருமணமான பசங்களுக்கு தான் கொடுக்கணும்னு இல்லை, சின்ன வயசுலேருந்து வந்து உளுந்துகள் வந்து நம்ம நிறையா தோலோட கருப்பு உளுந்து முளைக்கட்டி தோலோடு வந்து நம்ம கொடுத்துட்டு வரலாம்.
கொடுக்க ஆரம்பிச்சு ம்
இதெல்லாம் கொடுக்கும்போது உடல் சூடு குறையும். அது பேலன்ஸ் ஆகும்போது நம்ம வந்து விந்து நஷ்டப்படுறதை நம்மளால் நிறுத்த முடியும்.
நீர்த்து போகிறது தவிர்க்கலாம்.
ஆமாம், தவிர்க்கலாம்.
நிச்சயமா.
அது நம்ம நிறைய செயல்பாட்டு கொண்டு வரலாம்.
இப்போ இது முக்கியமாக சொல்லும்போது எனக்கு என்னன்னா, இப்போ இருக்கக்கூடிய தலைமுறையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உணவு பழக்கங்கள் இந்த அரிசி அப்படிங்கிறது ரொம்ப இயல்பாகவே இருக்குது. காலையில் இட்லி தோசை, மத்தியானம் சாப்பாடு, நைட்டு மறுபடியும் ஒரு இட்லி தோசை, இல்லைன்னா ஏதோ ஒரு பொங்கல், ஏதோ எல்லாமே சேர்ந்து அரிசியாக தான் இருக்குது. ஓவராலே இந்த அரிசியோடைய பங்கு அப்படிங்கிறத தொண்ணூறு சதவீதம் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கு நம்மளோட உணவுல. அப்படிங்கும்போது இந்த அரிசியில குறிப்பா நீங்க சொன்ன மாதிரி லாஸ்ட் டைம் இந்த மாப்பிள்ளை சம்பாலா இளைஞர்கள் சாப்பிடணும், அந்த திருமணத்தப்போ அந்த மாப்பிள்ளை சம்பாலா சாப்பிடலாம்னு சொன்னீங்க. அப்படி இன்னும் குறிப்பிட்ட சில ரகங்கள் இந்த திருமணத்தப்போ இல்லை இந்த ஆண்மை குறைவு கம்மியா இருக்கக்கூடிய ஆண்கள் இது சாப்பிட்டாங்க அப்படின்னா அந்த இனவிருத்திக்கு அதிகமா வாய்ப்பு கொடுக்கும் அப்படின்னு அது என்னென்ன உணவு?
மாப்பிள்ளை சம்பா ஃபஸ்ட் எடுத்தோன்னே மாப்பிள்ளைங்களுக்கு மாப்பிள்ளை சம்பா கொடுக்கலாம்.
மாப்பிள்ளை
அடுத்தது நரம்பு பலத்து பலப்படுத்தக்கூடிய உணவுகள் அறுபதாம் குருவை.
அறுபதாம் குருவை.
ஆமாம். அடுத்தது வந்து குருவிக்கார் எடுக்கலாம், குள்ளக்கார் எடுக்கலாம். இது மாதிரியான கார் அரிசிகள், குருவிக்காரு, குள்ளக்காரு, பூங்காறு, இது மாதிரியான கார் அரிசிகள் வந்து நம்ம நிறையா எடுக்கலாம். இன்னொன்று, இப்போ அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரியவங்களாம் சாப்பிடும்போது அவங்க வயலில் என்ன நெல் விளைஞ்சதோ அதை தானே சாப்பிட்டாங்க. அப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா வேறு என்ன எடுத்துங்க, வேறு அரிசி மட்டுமே அவங்க சாப்பிடலையே.
ஆமா, இப்போ இந்த ரா எங்க பாட்டி வீட்டுல எப்பவுமே அந்த நைட் வந்து ராகி களி தான் சாப்பிடுவாங்க அதிகமா. ராகி களி அந்த பீனட் சட்னி வச்சு சாப்பிடுவாங்க.
கம்பு, சோளம் இது வந்து அவங்க நிறையா சாப்பிட்டாங்க.
ஆமா, கம்பு. ஆ
அடுத்தது சீவ மாலை நேரத்தில் பார்த்திங்கன்னா பயிறு நிறையா வேக வச்சு சாப்பிடுவாங்க. அதை மட்டுமே சாப்பிட்டு கூட தூங்குவாங்க. ஸோ அது போல் நம்ம உணவுகளை வந்து மாற்றி எடுத்தோம். ஒரு நேரம் அரிசி உணவு, ஒரு நேரம் வந்து தானியங்கள், அது போல் நம்ம மாற்றி எடுக்கிறோம் அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக நல்ல ஆற்றல் உடம்புக்கு கிடைக்கும்.
முக்கியமாக இந்த உணவுகளை பற்றி பேசிட்டு இருக்கும்போது உணவுல இந்த அரிசி அப்படிங்கிறது எப்படி பெரும்பாலும் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கோம். இப்போ இந்த சிக்கன் அப்படிங்கிறது முதல்ல இந்த சிக்கன் இந்த அப்படிங்கிறது இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த நாட்டுக்கோழியை அடித்து நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடணும் அப்படிங்கிறது கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பிராய்லர் தான். அது ஒரு நூறுரூபாய்க்கு கிடைக்குதுங்கிறதுக்காக ஒரு ஒரு கிலோங்கிறது இரநூறுபாய்க்கு வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்றோம். பட் அதனுடைய பின்விளைவுகள் அப்படிங்கிறது திருமணத்தப்பவோ இல்லைன்னா அதுக்கப்புறமா நம்மளுடைய குழந்தைகளுக்கு சிக்காகும் போதோ தெரியுது. அப்போ இந்த இறைச்சி சார்ந்து இறைச்சியை விரும்பக்கூடியவங்க என்னென்ன மாதிரியான இறைச்சி சார்ந்த உணவுகள் எடுத்துக்கலாம்?
அதாவது முறையாக பார்த்தீங்கன்னா மனித இனம் வந்து இறைச்சி சாப்பிட்றதுங்கிறது தவறு தான். ஏன்னா இன்னைக்கு மனிதன் வந்து விலங்கா மிருகமா? இல்லை, நம்ம பல்ல அமைப்பு எப்படி இருக்குது? மிருகம் மாதிரி இருக்கா, விலங்கு மாதிரி இருக்கா, ஆடு மாடு மாதிரி இருக்கா, சிங்கம் புலி மாதிரி இருக்கா?
ஆடு மாடி மாதிரி
ஆடு மாடு மாதிரி தான் இருக்குது. அப்போ நம்ம வந்து விலங்கினத்தை சேர்ந்தவங்க தான்.
விலங்குதான்.
விலங்குகளுக்கு வந்து என்ன மாதிரி உணவு நம்ம கொடுக்குறோம்?
பசும்புல், அப்புறம் தாவர தாவரவியல் சார்ந்ததாக இருக்கு.
தாவரவியல் சார்ந்து தான் கொடுக்குறோம். இன்னொரு உயிரை அடித்து இன்னொரு விலங்கு வந்து சாப்பிடுது.
சாப்பிட ஆ
அப்படிங்கிறப்போ மனிதர்கள் வந்து அசைவங்கிறது சாப்பிடக்கூடாத ஒன்று. ஆனால் இன்றைக்கி சாப்பிட்டு பழகிட்டவங்க என்ன பண்ணலான்னா, இந்த பிராய்லர் கோழி முட்டை அப்படிங்கிறத தவிர்த்துட்டு நாட்டுக்கோழி, அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கருங்கோழி. அந்த இந்த கருங்கோழி வந்து பார்த்திங்கன்னா ஆண்மை குறைவுக்கு அருமையான ஒரு மருந்து, ஒரு வரம்னு கூட சொல்லலாம்.
ம் கேள்விப்பட்டிருக்கோம்.
ஏன்னா நிறைய வந்து நரம்புகளை பலப்படுத்தவும் நிறைய வந்து அணுக்களை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இந்த கருங்கோழிக்கு இருக்குது. ஸோ இந்த கருங்கோழி கறி, கருங்கோழி முட்டை, இந்த உணவுகள் வந்து அவங்க எடுத்துக்கலாம். மீன் வந்து பார்த்திங்கன்னா பொரிக்காமல் குழம்பு வச்சு சாப்பிட்லாம். மீன் குழம்பு வந்து அவங்க வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் பிராய்லர் கோழி முட்டை சாப்பிடும்போது என்னங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிராய்லர் கோழி வெடக்கோழியாக சேவலா
அது பிராய்லர் கோழி எனக்கு சிக்கன்னு தெரியும், அதெல்லாம் இதில் என்ன வெரைட்டின்னு தெரியாது.
தெரியாது. ஏன்னா அது ஒரு அலி தான். ஆனால் பொண்ணான்னு யாருமே இது வரைக்கும் வந்து கண்டுபிடிக்கல. அது ஒரு பிராய்லர். அப்போ அது என்ன ஹார்மோன்ஸை கொடுக்கும்? ஆண்களுக்கான ஹார்மோன்ஸ் கொடுக்குமா, பெண்களுக்கான ஹார்மோன்ஸ்?
ஓ ஓகே ஓகே.
இன்றைக்கி நிறைய பொம்பளை பிள்ளைங்க மீசையோடு சுற்றிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நம்ம அப்பர் லிப்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ப்ராடக்ட் கொடுக்குறோம். அது என்னென்னா மீசையை எடுக்கிறதுக்காக கொடுக்குறது. அதை மட்டுமே விற்று ஒரு வைத்தியர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிருக்காரு. அந்த அளவுக்கு இன்றைக்கி ஹார்மோன்ஸ் வந்து மாற்றக்கூடிய தன்மை அதில் இருக்குது. ஸோ அது நிறைய மலட்டுத்தன்மை பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் கொண்டு வரும். அடுத்தது அந்த முட்டை. அந்த முட்டை சைவ முட்டைன்னு சொல்லி சைவத்தில் சேர்த்துருக்கீங்க, அது குஞ்சு பொரிக்குமா? குஞ்சு பொரிக்காது. அப்போ மலட்டுத்தன்மை தானே அதில் இருக்குது. அதை நம்ம எடுக்கும்போது நம்ம உடம்புல எப்படி வந்து உங்களுக்கு உயிர் சத்து கிடைக்கும்?
அப்போ அதில் ப்ரோட்டீன் இருக்குன்னு சொல்கிறாங்களே.
புரோட்டீன் என் உணவில் எல்லாத்துலேயுமே இருக்கே, பருப்பில் இருக்குது, பச்சை பயிரில் தான் இருக்குது, பாலில் இருக்குது, எல்லாத்துலேயுமே புரோட்டீன் இருக்குது.
ஓ, பச்சை பயிரில் கூட தான் இருக்கு.
அதுக்காக எதுக்கு ஒரு மலட்டுத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு முட்டை போய் நம்ம சாப்பிடணும்?
அப்புறம் நம்ம டேஸ்ட்டுக்கு மட்டும் அடிக்ட் ஆயிருக்கோம்.
தன்னோட இனத்தையே விருத்தி பண்ண முடியாத ஒரு முட்டையை நம்ம எதுக்காக சாப்பிடணும்?
அப்போ நம்ம வெறும் டேஸ்ட்டுக்காக மட்டுமே அடிக்ட் ஆகிட்டு இருக்கோம் அதில்.
ஆமாம், அடிக்ட் ஆகிட்டுருக்கோம். அதை எடுக்கும்போது உங்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் இன்னும் வாயு வந்து அதிகமாகி அந்த விதைப்பை வீக்கம், விதை வீக்கம்னு சொல்லக்கூடிய அந்த விதை வீக்கத்துக்கு நிறைய வந்து ஒரு பெரிய பங்கு அந்த முட்டையில் இருக்குது.
ம்
ஸோ முட்டையை எடுக்கும்போது நிறைய பேர்த்துக்கு வந்து அந்த விதைப்பை வீங்கி ரத்த ஓட்டம் போகாமல் அதனாலேயே ஆண்மை குறைவு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு.
வாய்ப்பு இருக்கு.
அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த பிராய்லர் கோழி முட்டையை தவிர்த்துட்டு எடுக்கிறது நல்லது.
அப்படி இறைச்சி தான் சாப்பிடுவேன்னா நாட்டுக்கோழி இல்லைன்னா கருங்கோழி பக்கம் போயிடணும்.
கருங்கோழி சாப்பிட்டுக்கலாம்.
அது நீங்கள் சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பிராய்லர் ஆனா பெண்ணா அதுவே நமக்கு தெரியல அப்படிங்கும்போது ஒரு மலட்டுத்தன்மை இருக்கக்கூடிய இறைச்சி நம்ம உணவாக உண்ணும்போது நம்மளுடைய மலட்டுத்தன்மை இன்னும் அதிகரி அதிகரிக்கதான் செய்யும்.
ம், அதிகம் தானே ஆகும், அதையே நம்ம எடுத்துக்கணும்.
நிச்சயமா இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பேசியிருந்தோம்னு நினைக்கிறேன். அதாவது ஆண்மை குறைவு இல்லைன்னா இந்த மலட்டுத்தன்மை அதிகமாக இருக்கிறதுக்கான ஒரு முக்கியமான காரணங்கள் இப்போ இருக்கக்கூடிய இந்த உணவு பழக்க வழக்கங்கள் தான். அதை எப்படி நம்ம மாற்றலாம் அப்படிங்கிறது இந்த ஒற்றை கிளையில் இருக்கக்கூடிய விதை காய்கறிகள் மூலமாகவும் நம்ம இயற்கையாக கிடைக்கக்கூடிய கீரைகள் இது மூலியமாகவும் இறைச்சின்னு பார்த்தா இந்த நாட்டு கோழி இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் எடுத்துக்கலாம்னு சொன்னீங்க. சந்திக்கிறோம்.
கண்டிப்பாங்க. இப்போ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய விதைகள், வேர்கள், அப்புறம் வந்து இந்த பிசின்கள், பாதாம் பிசின், கருவேலம் பிசின், முருங்கை பிசின், இது மாதிரியான பிசின்கள் இது எல்லாமே ஒன்றா சேர்த்து நம்ம வந்து ஒரு தாது புஷ்டி பவுட்ராவோ லேகியமாவோ நம்மளும் கொடுத்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் இதை எப்படி தயார் பண்ணணும்னு கேட்டாலும் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கலாம். இல்லை தேவைப்பட்டால் நம்மக்கிட்டே நீங்கள் வாங்கி கூட பயன்படுத்திக்கலாம்.
நிச்சயமாமா. இந்த பாதாம் பிசின்லாம் கண்டிப்பா இந்த வெயில் காலத்துல சாப்பிட வேண்டிய ஒண்ணு, ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்கும் வெயில் காலத்துக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப நன்றிமா உங்களுடைய தகவலுக்காக. மற்றொரு தலைப்புல சந்திக்கலாம். நன்றிமா.
நன்றி.